ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒன் வாய்ஸில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு பெரிய வீடியோ உண்டு. இரவு சாப்பாடு. மொத மொதல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் லைக்கை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். சரியா? நான் போடுற வீடியோ ரொம்ப கஷ்டப்பட்டு, இது வந்து நான் எங்கள் வீட்டில் செய்கிற வீடியோ எல்லாம் சாப்பாடெலாம் கிடையாது. இது வந்து நான் வேலை செய்கிற வீட்டில் சமைக்கிற சாப்பாடு. ரொம்ப கஷ்டப்பட்டு நான் எடுக்கிறேன். மக்களை கொஞ்சம் பார்த்து வீவர்ஸ் லைக்கு கமெண்ட்டு வேலை இல்லை, வீவர்ஸ் பார்த்தா தான் நம்மளுக்கு வந்து ஒரு பைதாக இருக்கும். அதனால் கொஞ்சம் மக்களை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். சரியா? இது வந்து இரவு சாப்பாடு. சரியா? இனி வந்து நாங்கள் வீடியோ போட்டு நம்ம ரெக்கார்ட் பண்ணி நாங்கள் வீடியோ போடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம். அதனால் கொஞ்சம் மக்களே பார்த்து ஒரு முடிவு ஒரு உதவி செஞ்சால் தான் நம்மளுக்கு கொஞ்சம் வந்து முன்னேற முடியும். யூடியூப் சேனலுக்கு வந்து அவங்க வந்து எப்படின்னு சொன்னால், யூடியூப் சேனலை பொறுத்த வரைக்கும் அந்த ஆடி பாடி போடுறவங்களுக்கு மட்டும்தான் வியூவர்ஸ் கொடுப்பாங்க. அங்கே காட்டி இங்கே காட்டி சும்மா போய் புருஷன் பொண்டாட்டி சண்டை பிடிச்சி நடிக்கிறவங்களுக்கு தான் வியூவர்ஸ் ரொம்ப வியூவர்ஸ். எங்களுக்கு அந்த மாதிரி புருஷன் பொண்டாட்டி இவங்களை சண்டை பிடிச்சி போடுறதுக்கு நம்ம நடிக்கவும் நம்மளுக்கு தெரியாது. சரி, அதனால் வந்து நடிப்புக்கு தான் இந்த உலகத்தில் பொய்யா வாழ்கிறவங்களுக்கு தான் இது வந்து எல்லாம் இருக்கும். நான் உண்மையான நேர்மையாக வாழ்கிறவங்களுக்கு இந்த மாதிரி வியூவர்ஸ் எல்லாம் கம்மி தான். சரியா? இனி வந்து வியூவர்ஸ் யூடியூப்காரனுக்கு முடியும் எங்களுக்கு வியூவர்ஸ் கொடுக்க. ஓகே, பாய். இன்னொரு வீட்டில் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். Bye bye, tata.